மோகினி உடம்புல வீட்டில் இருக்கிற ஒரு ஏழு அறிகுறிகள். முதல்ல மோகினினா என்ன? மோகினிங்கிறது நல்ல சக்தியா கெட்ட சக்தியா, பேயா சாமியா? அதாவதுங்க, மோகினில ஒரு சில வகையான மோகினிகள், ராஜ மோகினின்னு இருக்கு, மாய மோகினி இருக்கு, அதே சமயம் துஷ்ட சக்திகளுக்கு ஆதரவாக ஒரு சில மோகினிகள். சரிங்க, மோகினியை வந்து நான் அறிஞ்சது என்ன அப்படின்னா, நான் ரெண்டு வகையில் நான் சொல்லுவேன். ஒன்று, தனக்கு ஏற்பட்ட முதல்ல மோகினி உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இளம் வயதுல யாரு இறக்குறாங்க, இளம் வயதுல திருமணம் ஆகாம இருக்கிற அந்த பெண்கள் தனக்கு இருக்கிற ஆசா பாசங்களை நமக்கு அடைய முடியாம, தமக்கு அநீதி இழைக்கப்பட்டு நீதி கிடைக்காம ஒரு ஒரு சில ஒரு வலியான வேதனையான மர்ம அதாவது மரணங்களை கிடைச்சு துடி துடிச்சு இறந்த அந்த சில ஆத்மாக்கள் தான் மோகினியா உருவெடுக்கும். ஏன் மோகினியா உருவெடுக்கும் அப்படின்னா, ஒரே ஒரு காரணம் தான், அது ரெண்டுக்கும் ஆசை. அந்த ஆசை ஒன்று நல்ல விதமாக இருக்கும், எனக்கு நீதி வேணும்னு இருக்கும். இன்னொன்று, எனக்கு நான் இழந்ததை நான் மறுபடியும் அடையணும் அப்படின்னு இருக்கும். இதாங்க. சரி, இந்த மோகினிகள் நம்ம உடம்புல இருக்கு, வீட்டில் இருந்தா தெரிகிற ஒரு ஏழு அறிகுறிகள் நான் அறிஞ்சது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. முதல்ல அதாவதுங்க, மோகினியை வந்து வசப்படுத்த முடியும் மந்திர தந்திரங்களால, நீதிக்கு எதிராக சத்தியத்துக்கு எதிராக அதை வசப்படுத்த முடியும். எப்படி வசப்படுத்த முடியும்னா, அதை ஒரு ஏவலாக வசப்படுத்த முடியும். ஏவலுக்கு இது போன்று, அதாவது தனக்கு கிடைத்த அந்த அநீதிக்கு நீதி வரணும் அப்படிங்கிற அது போன்ற மோகினிகளை வசப்படுத்த முடியாது. ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சில தீய சக்திகள் மோக மோகினிகளாக இருக்கும்போது அந்த மோகினிகளை வசப்படுத்த முடியும். அதை வசப்படுத்தி ஏவலாக அதை உருவ உருவகம் செய்து அதை நினைப்பவர்கள் மேல் மந்திரங்களையும் தந்திரங்களையும் சத்தியத்துக்கு எதிராக அங்கே செயல்படுத்தப்பட்டு அவர்களை தாக்க முற்பிக்க முடியும். சரிங்க, என்ன அறிகுறிகள்? ஏழு அறிகுறிகள். என்ன என்ன அறிகுறிகள்? அதாவதுங்க, முதல் விஷயம் அந்த மோகினியோட நோக்கம், அதாவது நீதியா நிற்கிற அந்த இதை விட்டுருங்க, நமக்கு கிடைச்ச அநீதிக்கு நீதி கேட்கணுங்கிற மோக மோகினியை பற்றி நான் பேச வரல. அதே சமயம் தான் அடைஞ்சதை, தான் இழந்ததை அடையணும்னு வந்த அந்த மோகினி இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, முதல்ல கனவுல காமம், காமம் சார்ந்த கனவுகள் யாருக்கு? ஆண்களுக்கும் சரி, அதே சமயம் பெண்களுக்கும் சரி. ஏங்க, காமம்ங்கிறது இயல்பு தானேங்க. மனுஷனா பிறந்தா காமம்ங்கிறது இயல்பு தானே. காமம் இல்லை அப்படின்னா எப்படிங்க? சத்தியமான உண்மை, காமம்ங்கிறது இயல்பு தான். ஆனா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு மீறி எக்ஸ்ட்ரீமா தேவைக்கு அதிகமா அந்த காமம், எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த காமத்தை தவிர வேற கனவுகளே இல்லாம இருக்கிறது, அதை மீண்டு வர முடியாம இருக்கும் பார்த்தீங்களா? அந்த நிலை இருக்கிறதா முதல் அறிகுறிகள் ஒண்ணு. அதாவது எல்லாத்துக்கும் பொதுவாக ஆண்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. அதுக்காக வந்து ஆண்கள் எல்லாருமே வந்து நாங்கள் ஒரு சில நேரங்கள் இப்படி இருக்கோம், அதுக்காக வேண்டி வந்து நான் கனவுகள் வருது, அதுக்காக வந்து என்கிட்ட மோகினி இருக்கா அப்படிலாம் நான் சொல்ல வரல. அவங்களுக்கு மோகினி இது போன்றெல்லாம் இருக்காது. ஆனால் கனவுகள் எப்படி அப்படின்னா, தொடர்ந்து ஒரு முப்பது நாள் அறுபது நாள் தொடர்ந்தபடி எந்த நேரமும் காலை பகல் இரவு அதுவே வாழ்க்கை என்று இருப்பவர்களுக்குத்தான் அந்த அறிகுறி எடுத்துக்கணும். அந்த முதல் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி, உடல்ல இருக்கிற அனைத்து சக்திகளும் வெளியேறுதல், இந்திரியம் வெளியேறுதல்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்களுக்கு இருக்கிற அந்த அனைத்து சக்திகள் அவர்கள் உடம்பை விட்டு வெளியேறும், அவர்களை அறியாமையே வெளியேறும். தூக்கத்திலையும் சரி, அது போன்ற நேரங்கள்ல அவர்களுக்கு இருக்கிற அந்த கிடைக்கப்பட்ட அந்த சக்தியானது அவங்களை விட்டு அவங்களை அறியாமையே வெளியேறும். இது ரெண்டு. மூணாவது, உடம்பை உருக்கம், உடம்பை உருக்கும், அதே சமயம் உடல் எடைய குறை எடையை குறைக்கும். உடம்பை உருக்கும் அப்படின்னா அறுபது கிலோ எண்பது கிலோ இருந்தவங்க அடுத்து இந்த இந்த தீய சக்திகள் வந்து இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த அறுபது கிலோ எழுபது கிலோல இருந்து ஒரு முப்பது கிலோ இருபத்தஞ்சு கிலோ அந்த அளவு ஒரு பெரிய ஒரு மாற்றமா இருக்கும். சத்து ஏதோ தண்ணீர்ல கண் கரைஞ்சு போற மாதிரி அந்த அளவு உடம்பு சத்து இருக்கும். அதாவதுங்க, இது போன்றெல்லாம் மோகினிலாம் இருக்காது. யாரும் அச்சப்பட வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இருந்தாலும் அன்பர்கள் இதை பத்தி கேட்டதுனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது போன்ற அந்த உடல் ஏன் அப்படின்னா, இது போன்ற மோகினிகள்லாம் அப்படி வர்றதெல்லாம் இப்பெல்லாம் இல்லைங்க. இப்பெல்லாம் அது இப்பெல்லாம் அது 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 போன்ற அந்த மோகினிகளோட எண்ணிக்கைகள்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை. அதனால அது யாரையும்லாம் வந்து பாதிக்காது. யாராவது இருந்தால் அநீதிக்கு நீதி கேட்கறதா வருமே தவிர இது போன்ற ஆசைகளை திரும்ப பெறணுங்கிற மோகினிகளோட எண்ணிக்கையெல்லாம் இல்லை அப்படிங்கிறத நான் உணர்றது. சரிங்க. நாலாவது, அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த வேலையும் செய்ய முடியாம வீட்டில் முடமாக வீட்டில் முடமாக வீட்டை சுற்றியேவும் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை, தனக்குன்னு ஒரு சந்தோஷத்தை, தனக்குன்னு ஒரு அழகான ஒரு இடத்தை தேடி போகாம அந்த வேட்டை, அதாவது வீட்டிலேயே முடக்கி எந்த வேலைக்கு செய்ய முடியாம ஒரு சோம்பேறியா மாற்றி கொடுக்கும். நாலாவது. அஞ்சாவது, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சாமியை நான் வணங்க முடியாது, என்கிட்ட இருக்கு ஒரு மோ மோகினியா இருக்கு, என் மேல இருக்கிற இறை சக்தி எனக்கு ஒரு ஏவலா எனக்கு வந்திருந்தாலும் நான் குலதெய்வத்தை கையெடுத்து நான் வணங்கவே முடியாது, தெய்வத்தை நான் நினைக்கவே முடியாது, தெய்வம் பக்கமே நான் போகவே முடியாது. ஏன் அப்படின்னா என் மேல என்கிட்ட இறை சக்தியை பேச விடாது, அது தடுத்து நின்னுக்கிறோம். அப்ப என்ன காரணம், நான் இறை சக்தியை நான் போய் நெருங்காம இருக்கணும்னா நான் வந்து இது போன்று அந்த சுத்தம் சார்ந்து காமம் சார்ந்து அதுல விஷயங்களை நான் மூழ்கணும், என்னை மூழ்கடிச்சு வச்சுக்கிறோம். அப்படி இருந்தால் தான் நான் சாமியை நான் நெருங்கி போக மாட்டேன். இது அஞ்சாவது. ஆறாவது, சவணங்கள் ஒரு வீட்டில் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல சவணங்கள்லாம் மாற்றி மாற்றி சொல்லும். கெட்டதை நினைக்கும் போது சவணம் அடிக்கும், நல்லதை நினைக்கும் போது சவணம் அடிக்காது. ஒரு சில துர்நாற்றங்கள் உடலில் இருந்து ஒரு சில துர்நாற்றங்கள் இருக்கிற எல்லையிலிருந்து துர்நாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு அந்த இடத்துல அது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும். இது ஆறாவது. ஏழாவது, அசைவத்தை அதிகமாக விரும்பி, அசைவம் சாப்பிடாத மனுஷன் யாருங்கன்னு கேட்கலாம். சாப்பிடாம இருப்பாங்களா, அசைவம் சாப்பிடாம கூட இருப்பாங்களா, அவங்கள கூட சாப்பிட வைக்கும். மழை போல என்னப்பா பேய் மாதிரி சாப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல அந்த அசைவத்தை, அது மாதிரியான அபரிவிதமான ஒரு ஒரு பெரும் தோற்றம் அது போன்று இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு அறிகுறிகள். அதே சமயம் கோவிலுக்கு உள்ள போகும்போது அவங்கள விட்டு விலகிறான். கோயிலுக்கு உள்ள போகும்போது நல்லா நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்க மாதிரி இருப்பாங்க. கோயிலை விட்டு விலகி வரும்போது கோவிலை கொஞ்சம் தூர வீட்டுக்கு வந்த மறுநாள் மறுபடியும் அந்த பழையபடி ஆயிடுவாங்க. ஏன்னா எல்லையில போகாம வீட்டுக்கு வந்து நீ மறுபடியும் அவங்கள தேடி போய் கூடி கட்டிக்கும். அது போன்று அறிகுறிகள். இந்த ஏழு அறிகுறிகள் தாங்க நான் அறிஞ்சது. இது பொதுவாக சொல்றேன், இதெல்லாம் யாருக்குமே இருக்காதுங்க, இதெல்லாம் யாரை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏதோ அந்த அன்பர்கள் மூணு தடவை நாலு தடவை கேட்டதுனால இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை எப்படி சரி பண்ண முடியும்? இப்படியே இருந்துச்சு அப்படின்னா மோகினியை சரி பண்றதுக்கு இதுல நான் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லுவேன். ஒன்று, தீர்த்தக்கரை ராக்காயி அம்மன் இருக்காங்களா, அந்த தாய் சுடலமாடை இருக்கார்ல, பேய்களின் அரசி, பேய்களை கட்டி ஆளும் அரசி அந்த தாய் பேச்சி இருக்காங்கல்ல, பேச்சி ராக்காயி சுடலமாடை. அதே சமயம் மாந்திரீக தெய்வங்கள், இந்த தெய்வங்கள் இருந்துச்சு அப்படின்னா இது போன்ற மோகினிகளை விரட்டி அடிக்க முடியும். அந்த அந்த மோகினிகளை தேவையானதை கொடுத்து வெளியேற்ற முடியும். இல்லை அப்படின்னா முடியை பிடிச்சி சுண்டை இழுத்து வெளியே எரிய முடியும். சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவாங்க, கடல் நீர்ல கரைப்பாங்க, மரத்துல சாத்துவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே இப்படி யாருக்கும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்க போய் வணங்க வேண்டிய தெய்வங்கள் தாய், அந்த மதுரை அழகர் கோவில்ல இருக்கிற அந்த தாய் தீர்த்தக்காரர் ராக்காயியை நீங்க போய் வணங்கி அந்த தீர்த்தம் தலையில பட்டாலே உங்க உடம்புல, ஏன்னா அந்த தாய் தோஷங்களை நீக்கி கொடுக்கும். அந்த தீர்த்தக்காரர் ராக்காயியோட தீர்த்தம் அவங்க மேல பட்டாலே அவங்க உடலை விட்டு இது போன்ற தீய சக்திகள் விலகி ஓடிடும். அதே சமயம் அடிக்கடி போகணும், உடனே ஒரு தடவை போயிட்டு வரக்கூடாது. ஒரு மாசத்துக்கு ஒரு மூணு மாசம், மாசத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு நான்கு ஐந்து தடவை போய்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துரும். இன்னொன்று, அதே சமயம் அந்த அவர் பேச்சு, தாய் பேச்சு, அந்த தாய் பேச்சியை வணங்கி வரணும். அந்த அம்மாவை நினச்சி வீட்டில் விளக்கு போட்டு வரணும். ஐயா சுடலமாடனை மனசில் நினைக்கணும். இது மாந்திரிக தெய்வங்கள்லாம் இருப்பாங்களே ஒரு சில, இந்த தா ஐயா லாட சன்னாசி இருப்பார், அதே சமயம் சங்கிலி கருப்பு இருப்பார், அதே சமயம் முன்னோடியன் இருப்பார், அதே சமயம் பலவேசக்காரன் இருப்பார். அப்போ வந்து இது போன்ற ஒரு சில தெய்வங்கள், எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கும். குலதெய்வங்கள் பெரும்பாலான ஆண் தெய்வங்கள் முத்தையாவில இருந்து சின்னையில இருந்து எத்தனையோ தெய்வங்கள் இருப்பாங்க. அந்த தெய்வங்கள் எல்லாமே பக்கத்திலே வராது. ஏன்னா அதை பார்த்துன்னு எரிச்சு விட்டுருவாங்க. அந்த தெய்வங்களை வணங்கி நீங்கள் வீட்டில் நினச்சி இருக்கிற இடத்துல நினச்சி மனசையும் உடலையும் உள்ளத்தையும் கட்டுக்கோப்பா விரதம் பிடிச்சி, அடிக்கடி விரதம் பிடிச்சி, நம்மளால் முடியலைன்னாலும் கையில் காப்பு கட்டி விரதம் பிடிச்சி நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா இதுலேருந்து தெய்வம் குலதெய்வம் உங்களை காத்து கொடுக்குங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.